சென்னையில் கள்ளச்சாராய வழக்கில் பெண்ணை சிக்க வைத்த விவகாரம் தொடர்பாக மூன்று காவலர்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் விவரிக்க கேட்போம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன சாலமன், விவரிங்க.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கள்ளச்சாராயம் விற்பனை செய்த வழக்குல வனிதா என்பவர் மயிலாப்பூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைத்த நிலையில இதுல சென்னையில எப்படி கள்ளச்சாராயம் வந்தது என்பது தொடர்பாக தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணையானது நடைபெற்றது. இந்த விசாரணையில காவலர்களே இணைந்து அந்த வனிதா என்ற பெண்ணை வந்து சிக்க வைத்திருப்பது விசாரணையில தெரிய வந்தது. குறிப்பாக பார்த்தி என்பவர் மூலமாக ஆந்திராவிலிருந்து அந்த கள்ளச்சாராயம் வாங்கி வந்து அதனை வந்து அவர் விற்பனை செய்யக்கூடிய அந்த தண்ணீர் கேன் மூலமாக அங்கே அங்கே வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அதன் மூலமாகவே அவர் வந்து போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். அதன் பின்னர் அவர் ஜாமீனில் தற்போது வெளிவந்திருக்கிறார். இந்த நிலையில தான் இந்த காவலர்கள் யார் என்பது குறித்து துறை ரீதியான விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில தற்போது அந்த சம்பந்தப்பட்ட மூன்று காவலர்களை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்து இணை ஆணையர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். காவலர்களான பிரகலநாதன், செல்வா மற்றும் வினோத் ஆகிய மூன்று காவலர்களையும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்து இணை ஆணையர் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் இவர்கள் மீது துறை ரீதியான விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதுல அவர்கள் வந்து நிரூபிக்கப்பட்டால் சஸ்பெண்ட் செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் போலீஸ் வட்டாரத்துல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.